எல்லை சண்டையை நிறுத்தும் விதமாக தாய்லாந்து கம்போடிய அதிகாரிகள் இன்று புத்ராஜெயாவில் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றனர். ஆசியான் தலைவர் என்ற முறையில் மலேசியா அதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. இன்று பிற்பகல் 3 மணிக்கு அப்பேச்சுவார்த்தைக்கு தாம் தலைமையேற்கவிருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ Anwar இப்ராஹிம் தெரிவித்தார். அமைதி பேச்சுக்கான நிபந்தனைகள் குறித்து விவாதிக்கப்படும். எனினும் உடனடி போர் நிறுத்தமே முக்கியம் என்றார் அவர். சமாதானமாக போய்விடுமாறு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவ்விரு நாடுகளையும் அறிவுறுத்திய பிறகு இந்த அமைதி பேச்சுவார்த்தை உதயமானது. சீனாவும் அதனையே வலியுறுத்தியதாக அன்வார் சொன்னார். இணக்கத்திற்கு வருவது சற்று கடினம்தான் என்றாலும் வட்டார அமைதியை முன்னிறுத்தி பேச்சுவார்த்தையை வெற்றி பெறச் செய்ய மலேசியா தன்னால் ஆனதை செய்யும் என பிரதமர் கூறினார். தாய்லாந்து கம்போடிய எல்லைச் சண்டையில் இரு தரப்பிலும் பொதுமக்கள் உட்பட இதுவரை 33 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பினாங்கு தாசே கிளுகோரில் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் தொற்றுக்கு 4வது பன்றி பண்ணை பாதிக்கப்பட்டுள்ளது. எனினும் தொற்று இன்னமும் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதாக கால்நடை சேவைத்துறை கூறியது. கம்போங் ஸ்லாமாட்டில் உள்ள மற்ற பன்றி பண்ணைகளும் சிப்ராங் பிராயில் உள்ளவையும் பாதிக்கப்படவில்லை என அத்துறையின் தலைவர் டாக்டர் சைரா பானு முகமது ரிஜாப் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட 4 பண்ணைகளில் இதுவரை 1083 பன்றிகள் அழிக்கப்பட்டு பண்ணை நிலங்களிலேயே புதைக்கப்பட்டுள்ளன. எஞ்சிய 2 பண்ணைகளில் பன்றிகளை அழிக்கும் நடவடிக்கை இன்று தொடங்குகின்றது. எனினும் பன்றி காய்ச்சல் பரவிய ஏராளமான பன்றிகள் இறந்துவிட்டது சோதனையில் தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்ட 4 பண்ணைகளில் மொத்தமாக 6000க்கும் மேற்பட்ட பன்றிகள் இருப்பதாக அறியப்படுகிறது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
ஏற்கனவே 2 மனைவியரை கொண்ட 64 வயது முதியவர் மனைவியின் சகோதரியையே கற்பழித்ததாக கிளந்தான் கோத்தபாரு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். கடந்த ஜனவரி 18ஆம் தேதி பாச்சோக் கூபாங் கோலோக்கில் உள்ள கிராமத்தில் அக்கொடூரம் நடந்துள்ளது. அனைவரும் ஒன்றாக வசித்து வரும் வீட்டின் ஓர் அறையில் யாரும் இல்லாத போது 18 வயது மனைவியின் சகோதரியை அம்முதியவர் கற்பழித்ததாக குற்றச்சாட்டில் கூறப்பட்டது. எனினும் அந்நபர் குற்றத்தை மறுத்து விசாரணை கோரினார். இதையடுத்து 12,000 ரிங்கேட் மற்றும் ஒரு நபர் உத்தரவாதத்தின் பேரில் அந்நபர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். ஆகஸ்ட் 25 வழக்கு மறு செவிமடுப்புக்கு வருகிறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 30 ஆண்டுகள் வரை சிறையும் பிரம்படி தண்டனையும் விதிக்கப்படலாம்.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பாருவில்.
பஹாங் தெமுர்லோவில் குடும்பத்தார் மறதியில் விட்டுச் சென்றதால் 5 வயது சிறுவன் உணவகத்தில் தனியே கிடந்த சம்பவம் நடந்துள்ளது. செலேரா தீமோர் எனும் உணவகத்தில் இரவு 10 மணிக்கு சிறுவன் தனியாக இருப்பதைக் கண்டு பொதுமக்கள் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். உடனடியாக உணவகம் விரைந்த போலீஸ் சிறுவன் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்தது. எனினும் அவனால் தெளிவாக பேச முடியவில்லை என தெமுர்லோ போலீஸ் கூறியது. சிறுவனின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களை அடையாளம் காணும் வரை அவனை தங்கள் பாதுகாப்பில் போலீஸ் வைத்துக் கொண்டது. இந்நிலையில் உணவகத்திலிருந்து 2 கார்களில் கிளம்பிய குடும்பத்தார் 1.5 மணி நேரத்திற்கு பிறகு குவாந்தான் கம்பாங் பகுதியை அடைந்த போதே மகன் காணவில்லை என்பதை உணர்ந்தனர். இதனால் பதறி அடித்துக் கொண்டு உணவகத்திற்கு திரும்பியவர்கள் பின்னர் தெமுர்லோ போலீஸ் நிலையம் சென்று பின்னிரவு 12:40 மணிக்கு சிறுவனை அழைத்துச் சென்றனர். உணவகத்திலிருந்து கிளம்பும் போது மாமாவின் காரில் சிறுவன் ஏறியிருக்க வேண்டும். ஆனால் அவன் ஏறாமல் அங்கேயே சுற்றி கொண்டிருக்க அதை கவனிக்காமல் கார் கிளம்பியது விசாரணையில் தெரிய வந்தது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சிங்கப்பூர் சாலையில் திடீரென உருவான பள்ளத்தில் காரோட விழுந்த பெண்ணை அங்கிருந்த தமிழக தொழிலாளர்களை காப்பாற்ற உதவியுள்ளனர். தஞ்சுங் காத்தோங்கில் கட்டுமான தளத்தில் மேற்பார்வையாளராக உள்ள பிச்சை உடையப்பன் சுப்பையாவும் இதர சில பணியாளர்களும் சம்பவத்தின் போது பெரும் சத்தத்தை கேட்டுள்ளனர். சத்தம் வந்த இடத்தை நெருங்கி பார்த்தபோது தண்ணீர் தேங்கியிருந்த திடீர் பள்ளத்தில் கார் விழுந்து கிடந்தது. அதிலிருந்து பெண் வெளியேறுவதைக் கண்டு அவருக்கு உதவ பிச்சை நினைத்துள்ளார். ஆனால் அப்படி செய்தால் தாங்களும் உள்ளே சிக்கிக் கொள்வோம் என்ற அச்சத்தில் பிறகு கயிற்றை கொடுத்து 5 நிமிடங்களுக்குள் அந்த பெண்ணை காப்பாற்றி மேலே கொண்டு வந்தனர். அந்த பெண்ணை உடனடியாக காப்பாற்றியாக வேண்டும் என்பது மட்டுமே அப்போது நோக்கமாக இருந்ததாக சிங்கப்பூரில் கடந்த 22 ஆண்டுகளாக வேலை செய்யும் 46 வயதான பிச்சை கூறினார்.
அந்த கார் உள்ளே இருந்தது எட்டி பார்த்தா ஆள் இருக்காங்களே, ஒரு ஆள் தான் இறங்கி வந்தாங்க. சரி, அவங்கள எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஒர்க்கர் கூட வந்து உள்ளே இறங்கலாம், இதெல்லாம் இறங்க வேண்டாம், கயிறு போடுங்க அப்படின்னு சொல்லி ரோப் எடுத்து போட்டு அவங்க ரோப்பை பிடிச்சி ஏறி வந்துட்டாங்க. ஏறி வந்ததுக்கப்புறமா நாங்கள் திருப்பி கேட்டோம், வேறு யாரும் இருக்காங்களா உள்ள அப்படின்னு சொல்லி. யாருமே கிடையாது, நான் ஒரே ஆள் தான் உள்ள, யாருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணணும்னா ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி என்னோடய ஃபோன் தான் கொடுத்தேன். அவங்க வந்து அவங்க டாக்டருக்கு பண்ணணும்னு சொன்னாங்க. என்னோடய மகளுக்கு பண்ணணும், அதை வந்து நம்ம காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எவ்வளோதான் இப்போ இது போனாலும் அந்த ஒரு உயிரை நம்ம வந்து காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற ஒரு இதாக இருந்துச்சு. அது வந்து ஒருத்தங்க வந்து உள்ளே இறந்துட்டாங்க, எது இருந்தாலும் வந்து எவ்வளோ சீக்கிரம் அவங்களை காப்பாற்ற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் காப்பாற்றுங்கிற ஒரு மனப்பான்மை, ஒரு வெறியோடு தான் அந்த இதை செஞ்சேன் நாங்கள்.
இதுபோன்ற மீட்பு பணி அனுபவம் தமக்கு இதுவே முதல் முறை என்றும் அவர் குறிப்பிட்டார். இவ்வேளையில் பிச்சை உடையப்பன் மற்றும் சக ஊழியர்கள் விரைவாகவும் துணிச்சலாகவும் செயல்பட்டு பெண்ணின் உயிரை காப்பாற்றியதை சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகம் வெகுவாக பாராட்டியுள்ளார். தர்மன் தனது முகநூல் பதிவில் அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். வலைதளங்களிலும் பிச்சை உடையப்பனுக்கும் அவரது நண்பர்களுக்கும் பாராட்டுகள் குவிகின்றன.
கிழக்கு பாகிஸ்தான் மாநிலமான பஞ்சாபில் நெடுஞ்சாலையில் டயர் வெடித்து பேருந்து கவிழ்ந்ததில் குறைந்தது 8 பேர் உயிரிழந்தனர். 18 பேர் காயமடைந்ததாக அதிகாரிகள் கூறினர். நேற்று காலை தலைநகர் இஸ்லாமாபாத்திலிருந்து லாகூர் நகருக்கு 40 பயணிகளை ஏற்றிச் செல்லும் வழியில் பேருந்தின் டயர் திடீரென வெடித்தது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து குடை சாய்ந்தது. 6 பேர் சம்பவ இடத்திலும் 2 பேர் மருத்துவமனையிலும் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 7 பேருக்கு அவசர சிகிச்சை பிரிவில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.